சிருஷ்டிக்கு அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி முருங்கைக்கீரை ரசம் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை ஆஞ்சி நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க. இதில் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இந்த கீரையோட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம சர்க்கரை சேர்க்கறனால அந்த பச்சை கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. கீரை வந்து கொஞ்ச நேரம் கொதிச்சாலே போதுங்க. இதை எடுத்துடலாம். கீரையை வடிகட்டிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். புளித்தண்ணியோட தக்காளி ஒரு தக்காளி வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சத்தூள் கொஞ்சம். பச்சை வாசம் போகிறாலும் நல்லா கொதிக்கட்டுங்க. இது நல்லா கொதிச்சிச்சுங்க. பச்சை வாசம் போகிறாலும் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் அரைச்ச கீரையை சேர்த்துக்கலாம். அரைச்ச கீரையை சேர்த்தாச்சுங்க. ஒரு நிமிஷம் நல்லா அதோட சேர்ந்து கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிருச்சுங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, மிளகு, சீரகம், பூண்டை இடித்து சேர்த்துக்கலாம். ரசத்தை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்கீரை ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சத்தான ஒரு ரசம் கூட. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.